திருச்சி மாவட்ட டென்னிஸ் பால் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டி திருச்சி ஜே ஜே கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் இன்று துவங்கியது. திருச்சிராப்பள்ளி மாவட்ட டென்னிஸ் பால் கிரிக்கெட் அசோசியேஷன் மற்றும் திருச்சி ஜே ஜே பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியும் இணைந்து நடத்திய ஆண்டுகளுக்கான டென்னிஸ் பால் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டி இன்று சனிக்கிழமை தொடங்கி நாளை ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாட்கள் திருச்சி ஜே ஜே பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்த டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியை ஜே ஜே பொறியியல் கல்லூரி முதல்வர் மதியழகன், திருச்சி மாவட்ட tennis ball cricket association chairman Senthil, தலைவர் ஸ்ரீதரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். முன்னதாக செயலாளர் டாக்டர் நல்லுசாமி அண்ணாவி அனைவரையும் வரவேற்றார். நல்லுசாமி சேதுராமன் தலைமை தாங்கினார். போட்டியில் மொத்தம் இருபது அணிகள் பங்கேற்றன. அதில் அடுத்தடுத்து சுற்றுக்கு செல்லும் அணிகள் லீக் சுற்று ஆறு ஓவரும், செமிஃபைனல் எட்டு ஓவரும், ஃபைனல் பத்து ஓவர் என போட்டிகள் நடைபெறுகிறது. இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பதக்கங்களும் கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்படுகிறது. மேலும் வெற்றி பெறும் அணிகளுக்கு இரண்டாயிரம் முதல் ஐயாயிரம் வரை பரிசுத் தொகையும் வழங்கப்படுகிறது. சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் மாநில டென்னிஸ் பால் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப்பிற்கு இந்த போட்டிகளில் இருந்து தேர்வு செய்யப்பட்டு அனுப்பி வைக்கப்படுவார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.